Welcome to Sarasus Samayal. தீபாவளிக்கு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சுங்க. ஸ்வீட்டு, காரம் எல்லாமே கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளிக்கு எப்படி சமைக்கலாம், அதுவும் சைவ சமையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவுக்காக நான் கொடுக்குறேங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவோம். தீபாவளி சமையலுக்கு அட்வான்ஸாக நான் எல்லாமே இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னைக்கு என்னெல்லாம் சமைக்க போகிறேன், எப்படி தீபாவளி சமையல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் காயெல்லாம் எல்லாமே ரெடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க.
சைவ சமையல் அப்படின்னாலே நம்ம வந்து விசேஷ நாட்கள் எல்லாம் எங்கள் ஏரியாவில் உப்பு பருப்பு செய்வோங்க. பாசி பருப்பு, உப்பு பருப்பு செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஒரு முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் கேரட் எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே பாசி பருப்பு போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். புடலங்காய் கூட்டு, அப்புறம் புடலங்காய் கூட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் போட்டு ஒரு மசாலா பண்ண போகிறேங்க. அடுத்ததாக பீட்ரூட் பச்சடிக்கு இந்த மாதிரி பீட்ரூட்டை நறுக்கிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் தேவையான தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் குடமிளகா பச்சடி, புளி பச்சடி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து குடமிளகா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி சாதத்துக்கு கொத்தமல்லி வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பாயசத்துக்கு பாலும் காய்ச்சி எடுத்து வச்சாச்சுங்க.
எல்லாமே சாதாரணமாக நம்ம பண்ணுற சமையல் தாங்க. இதில் வந்து ஸ்பெஷலாக இன்னைக்கு கொத்தமல்லி சாதம், உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் மசாலா, கூடவே வந்து இந்த குடமிளகா புளி பச்சடி நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டிருக்கீங்க. இதை நான் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ நான் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடுறேங்க.
வீடியோவில் கொடுக்குற ரெசிபியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு பருப்பு வச்சு கதம்ப பொரியல், பீட்ரூட் பச்சடி, புடலங்காய் கூட்டு, ரசம் இது எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டேங்க. இது எல்லாம் முடிச்சுட்டா நம்ம வீடியோ எடுக்கிறத அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வீடியோ ஆரம்பிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் போட்டு கறி தான் பண்ண போகிறேன். அது வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து கொஞ்சம் கடலெண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்கலாங்க. கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேன். சோம்பு தாளிச்சுக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் நீட்டமாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கணுங்க. நம்ம குக்கரில் தானே செய்ய போகிறோம். ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் நல்லா பெரட்டி விட்டு மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துட்டு எங்களோட Sarasus food products chicken masala பொடி தான் இன்றைக்கி நான் போட போகிறேங்க. இந்த ஒரு பொடி போட்டால் போதும், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அதனால் காரமும் இதுலேயே இருக்குது. தேவையான அளவுக்கு இந்த பொடி மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து பட்டர் பீன்ஸ் சேர்த்தாச்சு. தோல் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் சேர்த்தாச்சுங்க. உருளைக்கிழங்கு பச்சையாக தான் சேர்க்குறேன். தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மல்லித்தூள் மட்டும் நான் கொஞ்சமாக சேர்த்துறேங்க. மல்லித்தூள் ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா இது நல்லா வேகணும் இல்லைங்களா. இப்போ இது ஒரு 4 விசில் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேங்க. இப்போ மூடி போட்டுடலாம் நம்ம.
இப்போது இதை 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. 4 விசில் வச்சு எடுக்கும்போது நல்லா வெந்துடும். இப்போ 4 விசில் வச்சு வெயிட் ஆறிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மிதமான தீயிலேயே வச்சிடலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர்ற பக்குவத்தில் நம்ம இறக்கிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மல்லி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம கேப்சிகம் பச்சடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் நல்லா தாராளமாகவே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த பச்சடியெல்லாம் பண்ணும்போது நல்லெண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய், பூண்டு 10 பல் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. ஓரளவுக்கு பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகா சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டேங்க. தக்காளி வந்து நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கலாம். பூண்டு சேர்த்தோன்னு சேர்த்து தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் குடமிளகாயை சேர்த்துருக்கணும். நான் மறந்துட்டேங்க, அதனால் ஃபைனலாக சேர்த்தேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீ தனி மிளகாத்தூளே சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் கடுகு வெந்தய பொடி நான் எப்பயுமே அரைச்சி வச்சுருப்பேங்க. அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளித்தண்ணி, நான் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சிட்டு அதை சேர்த்து இந்த 2 நிமிஷம் இந்த மாதிரி கொதி வந்த உடனே இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு சிம்லேயே வச்சிடலாங்க. ஒரு 6-7 நிமிஷம் விட்டுறலாம். அப்படியே இடையில போக வர நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இடையில கொஞ்சம் பெரட்டாமல் விட்டுட்டு ஓரத்தில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கவனமாக இதை பெரட்டி விட்டுக்கணுங்க. ஃபைனலாக நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நம்ம இறக்கிட்டா இது வந்து உப்பு பருப்பு போட்டு வெறும் சாதத்தில் தொட்டுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ குடமிளகா பச்சடி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக மல்லி சாதத்துக்கு சீரக சம்பா அரிசி ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி பால் எடுக்கணுங்க. மல்லித்தழை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மல்லித்தழை வந்து கொதிக்கிற வெந்நீரில் சேர்த்துடலாம். கொதிக்கிற வெந்நீரில் சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர் கிடைக்கும். ஜஸ்ட்டு நல்லா கொதி வரும்போது இந்த மாதிரி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை தனியாக எடுத்து நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கணும். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், சமைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேங்க. மல்லி சாதம் தாளிக்கும் போது இந்த தண்ணியை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். கூடவே கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு கொஞ்சம் எல்லாம் தாளிச்சிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நடுவில் கீறிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டேங்க. இது நல்லா வதங்கினோடனே பெரிய வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் வந்து நம்ம பிரியாணி அளவுக்கு இது வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. பிரியாணியில் வந்து கலர் மாறுற வரைக்கும் வதக்குவோம். ஆனால் வந்து மல்லி சாதத்துக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். நான் இன்றைக்கி ஒரு 3 தக்காளி அளவுக்கு எடுத்து நறுக்கியிருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன்.
கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்துக்கலாங்க. தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாதுங்க, வதங்குச்சுன்னா புளிப்பு இறங்கிடும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை மிளகா, பச்சை கொத்தமல்லி விழுது அதையும் சேர்த்துக்கலாம். கரம் மசால் கொஞ்சம் நம்ம சேர்க்கலாம், இல்லைன்னா பிரியாணி மசால் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி மசால் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். இப்போ தேவைக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், நான் தேங்காய் பால் அந்த கொத்தமல்லி நம்ம வேக போட்டோம் இல்லைங்களா அந்த தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் இப்போ விடுறேன். தேங்காய் ஒரு மூடி அரைச்சி நான் பால் எடுத்து வச்சுருந்தேங்க. மொத்தமாக நமக்கு தண்ணி வந்து 1 டம்ளர் அரிசி போடுறோம் அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி சேர்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளருக்கு 4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. எனக்கு கொஞ்சம் காரம் குறைவாக இருந்ததால் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் உங்கள் ஆப்ஷன் தான். நீங்கள் பச்சை மிளகாயே வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம களைஞ்சி வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்க்கும்போது தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்க்கணுங்க. இந்த பிரியாணி அரிசி சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் இந்த மல்லி சாதம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துட்டு கூட பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து மூடி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், 2 நிமிஷத்தில் பாதி வெந்திருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியும் சாதமாக சேர்ந்து வர்ற மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம பிரியாணிக்கு தக்காளி சாதத்துக்கெலாம் தம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ நம்ம நெய் மட்டும் போட்டுக்கலாம். நெய் வந்து நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. அடுப்பை வந்து அரிசி சேர்த்ததுலேருந்தே மிதமான தீயில தான் இருக்கணும். அதுவும் இப்போ வந்து நல்லாவே அடுப்பை குறைச்சிடணுங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சிடலாங்க. இப்போ அடுப்பை சிம்லேயே வச்சு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே டைம் வச்சு நம்ம இறக்கலாங்க.
கொத்தமல்லி சாதம் மட்டும் வெயிட் ஆடிட்டு இருக்கு. அந்த தம்லேயே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் போட்டுட்டேன். அது மட்டும் வெயிட் ஆகுங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நான் 1 மணிக்குள்ளே இன்றைக்கி சமையல் முடிச்சிருக்கேன். நான் இன்றைக்கி ஆரம்பிச்சதே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. எல்லோரும் 1:30க்கு சாப்பிட வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம ஃபோட்டோ வீடியோ முடிக்கிறதெல்லாம் முடிச்சா சரியாக இருக்குங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமே நான் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு தான் நான் இப்போது வெயிட் எடுக்கிறேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அப்படியே திறக்கும் போதே கமகமாக வாசம் ஜம்முன்னு வருதுங்க. அப்படியே கீழேருந்து பெரட்டி விட்டால் அப்படியே நல்லா மலர்ந்து பொல பொலன்னு உதிர் உதிராக சாதம் வந்திருக்கு பாருங்களேன். ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லைங்க, சாதம் குழையவும் இல்லை, அருமையாக வந்திருக்குங்க. இப்போ நம்மளோட கமகமாக கொத்தமல்லி சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. தீபாவளி சைவ சமையல் எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. இனிப்புலேருந்து ஆரம்பிப்போங்க. ஜவ்வரிசி சேமியா பாயசம் தான் பண்ணேங்க. வடை மட்டும் கடையில் வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ரைஸு பாயசம் இதெல்லாம் பண்ணும்போது ஆஃபீஸ்லேயுமே எல்லாேருக்கும் கொடுப்பேங்க. அதனால தான் நான் வந்து பாயசம் அதிகமாக செஞ்சுருக்கேங்க. கொத்தமல்லி சாதம், அப்புறம் ஒயிட் ரைஸ்க்கு ரசம், புடலங்காய் கூட்டு, பீட்ரூட் பச்சடி, கதம்ப பொரியல், குடமிளகா பச்சடி, உப்பு பருப்பு, அப்புறம் பட்டர் பீன்ஸு, உருளைக்கிழங்கு கறி, அப்பளம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. ஒயிட் ரைஸு, தயிர், இப்போ எல்லாமே டேபிளில் எடுத்து வைக்க வேண்டியது தாங்க. இந்த பாயாசம் ஜவ்வரிசி சேமியா போட்டுக்கிறதால கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் கொஞ்சம் நேரத்தில் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து சமையல் பண்ணேங்க. இப்போ எல்லாமே டேபிள்லேயும் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ எல்லோரும் சாப்பிட வந்துட்டாங்க. தலைவாழை இலை போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் முறையாக பரிமாறி நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு விருந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்குங்க. நீங்கள் எல்லோரும் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் என்னெல்லாம் செய்வீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வடையை பற்றி நான் கடைசியாக உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. நீங்களே எல்லோரும் வாங்க, எங்கள் வீட்டில் தீபாவளி விருந்து சாப்பிடலாம்.
ஒரு வழியாக காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் வேலை சரியாக இருந்துச்சுங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்போ நானும் சாப்பிட்டாச்சு. இனிமே வந்து கண்டிப்பாக கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுத்தே ஆகணுங்க. இன்றைக்கி எங்கள் பொண்ணு கடையில் வாங்கிட்டு வந்து இந்த வடையை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த வடை வந்து நல்ல பெரிய சைஸாக இருக்குங்க. ஒரு வடை சாப்பிட்டாலே போதும், வயிறு கப்புன்னு ஆயிரும். யாருனாலுமே ஒரு வடை சாப்பிட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் பிச்சு எடுத்துக்கிட்டோம் நாங்கள். இந்த வடை எங்கே கிடைக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் கரூரில் இருக்கவங்களா இருந்தால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை வந்துங்க பழைய ஜிஹெச் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் முத்து டீ கடை வடை கடைன்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் அவங்க வந்து முன்னாடி இருந்தாங்க, ரொம்ப வருஷம் இங்கே இருந்தாங்க. அப்புறம் சொந்தமாக வீடு கட்டி தான் போனாங்க. லோகேஷ் அம்மா லோகேஷ் அம்மான்னு சொல்லிட்டு என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. லோகேஷ் அப்பா வந்து கடையிலேருந்து எங்களுக்கு ஈவினிங் டைம்லாம் இந்த வடை வந்து நிறைய நாட்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த வடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி எங்கள் பொண்ணு, அம்மா நான் அந்த ஏரியாவில் தான் இருக்கேன், இந்த வடை வாங்கிட்டு வருவா, மாமா கடை வடை வாங்குவான்னு கேட்டாங்க. சரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேங்க. அங்கே வந்து உளுந்து வடையும் கிடைக்கும், இந்த மசால் வடையும் கிடைக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். லோகேஷ் அம்மா, இன்னைக்கு உங்கள் கடை வடை தான். நம்ம சேர்ந்து எத்தனை நாள் இந்த வடையை சாப்பிட்ருப்போம் இல்லையா? ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது ஒவ்வொரு நினைவுகள் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு வழியாக திருப்தியாக முடிச்சாச்சுங்க. தீபாவளி அன்னைக்கு நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்க. உங்கள் உறவுகளோடும் நட்புகளோடும் தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. விசேஷ நாட்களில் நம்ம எப்படியெல்லாம் சைவ சமையல் சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடியாவுக்காக தான் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஹைப் பட்டன் மறக்காமல் டச் பண்ணிடுங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.